ஆயக்கலைகள் 64, அதில் ஒரு முக்கிய கலையான ஜோதிட கலையின் மூலமாக என்னுடன் இணைந்துள்ள அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்ங்க. மகர ராசி நேயர்களுக்கு புதுசாக அப்படி என்ன இருக்க போகுது, எப்பவும் போல வாழ்க்கை கீழேயே தான் போகுது அப்படின்னு கதறும் நேயர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்குதுங்க. அந்த செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகை காக்கும் முருகப்பெருமானுடைய பாதம் தொட்டு வணங்கி வீடியோக்குள்ளே போகலாங்களா? என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. பழனி ஆண்டவா, செந்தூர் வேலவா, சீரும் போர் தளபதியே, சேவல் கொடி ராஜாவே, நீதானையா இந்த அப்பாவி மக்களை கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றி காலம் முழுக்க கூடவே இருக்கணும். இவங்களுக்காக நான் தினமும் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன். இவங்களுக்கு ஒன்றுனா நீதான் ஐயா பொறுப்பு. அப்படியே நான் சொல்லும் ஜோதிடமும் பலிக்க நீதான் ஐயா அருள் புரியணும். தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் தாங்க போடுறோம். மகர ராசிக்காரங்களே, உங்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான் கூட்டணியில் இருக்காங்க. பஞ்சமஸ்தானத்தில் சந்திர பகவான், ரண ருண ரோகஸ்தானத்தில் குரு பகவான், அஷ்டமஸ்தானத்தில் கேது பகவான், அயன சயன போகஸ்தானத்தில் சூரிய பகவான், budhan பகவான், சுக்கிர பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் இருக்காருங்க. இப்படி கிரக நிலைகள் இருக்குது. மகர ராசிக்காரங்க மற்றவங்க மேலே பாசத்தையும் அன்பையும் அதிகமாக காட்டுவாங்க. ஆனால் இவங்களுக்கு யாருமே அந்த பாசத்தையும் அன்பையும் திருப்பி தர மாட்டாங்க. சொந்தக்காரங்க, நண்பர்களுக்கெல்லாம் அவங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும்னா தான் உங்களை கூட வச்சுருப்பாங்க. அந்த காரியம் முடிஞ்ச உடனே உங்களை கழட்டி விட்டுருவாங்க. இது நாள் வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் கைக்கு வந்தது தங்கி இருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது. எல்லாத்தையுமே ஒரு தடைகளோடையே நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்கள்லேருந்து அந்த தடைகள் அப்படிங்கிறது சுத்தமே இருக்காதுங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நடந்ததை வச்சு சொல்லணும்னா வாழவே பிடிக்காத ராசின்னு பார்த்தீங்கன்னா அது மகர ராசிக்காரங்க தான். நீங்கள் நினைக்கிறது ஒன்றா இருக்கும், உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறது வேறு ஒன்றா இருக்கும். மனசு ஃபுல்லாகவே ஏமாற்றமும் குழப்பங்கள் மட்டுமே தான் அதிகமாகவே இருந்துகிட்ருக்கும். மகர ராசிக்காரங்க யாருக்குமே வந்து கெடுதல் நினைக்க மாட்டாங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும், தங்களால் முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு செய்யணும்னு தான் நினைப்பாங்க. என்னதான் மகர ராசிக்காரங்க நீங்கள் நல்லவர்களாகவே இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் மட்டும் நல்லதுங்கிறது நடக்கவே மாட்டேங்குது. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துப்பாங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே மகர ராசியாக அவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்ருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். மகர ராசிக்காரங்க போர்க்குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க. சனி பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. எல்லா இடங்கள்லையும் நேர்மையையும் உண்மையையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்து கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னா நீங்கள் கூட்டிகிட்டு போகிற பக்கமெல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. எந்த தரப்பில் நியாயம் இருக்குதோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மை நியாயத்துக்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தான் உங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுருக்கு. கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் இந்த ஏழரை மூலமாக நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் இழப்புகளும் பிரச்சனைகள் மட்டுமே கடந்த காலகட்டங்களில் முழுவதுமாகவே நீங்கள் சந்திச்சிருப்பீங்க.
அது மட்டும் இல்லாமல் சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தீங்க, தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தீங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே இருக்குதுங்க. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கே நிறைய நபர்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன்னுடைய வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கவங்க தான் நீங்கள். அதே மாதிரி நீங்கள் வந்து ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, என்னோடய வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்ல, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாமே நடக்குது அப்படின்னு தான் பெரும்பாலான மகர ராசிக்காரங்க சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துட்டுருக்கீங்க. இது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிரச்சனை நிறைந்த சூழலையே நீங்கள் வாழ்ந்துட்டுருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுது. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் முழுசாக நம்ம பார்க்க போகிறோம். தற்பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜனவரி இறுதியிலிருந்து பார்த்தீங்கன்னா வீரபத்ர ராஜயோகம் அப்படிங்கிறது கிடைக்க போகுதுங்க. இது என்ன சாமி இந்த வீரபத்ர ராஜயோகம், இது என்ன புதுசாக இருக்குதே, நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானும் budhan பகவானுடைய சேர்க்கை பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய ஒரு 60 நாட்களுக்கு இதனுடைய ஒட்டுமொத்த பலன்களானது உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த டைமில் என்ன ஆகும் அப்படின்னு என்ன ஆக போகுது அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க. இந்த இடைப்பட்ட 60 நாட்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாட்களாக நீங்கள் ஒரு விஷயத்துக்காக எதிர்பார்த்துட்டு காத்துட்ருப்பீங்க. இப்போ ரொம்ப நாட்களாக வந்து வரன் பார்த்துட்ருப்பீங்க, பெண்ணே அமையல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு வரக்கூடிய இந்த 2 மாதங்களுக்குள்ள நிச்சயமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமண வாழ்க்கை கைகூடக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே உள்ளது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்சிட்டே இருப்பீங்க, அது நடக்குமா நடக்காது அப்படின்னு இருப்பீங்க. அந்த விஷயம் அப்படிங்கிறது நிச்சயமாங்க உங்கள் வாழ்க்கையில் நிகழப்போகுது. அதுதான் இந்த வீரபத்ர ராஜயோகம் காலகட்டம். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்ர நிவர்த்தி, குருவுடைய வக்ர பயிற்சி, சுக்கிர பயிற்சி, சூரிய பயிற்சி, ராகுகேது பயிற்சி எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 5 பயிற்சி பலன்கள் உங்களுக்கு இந்த 2026 முதல் 6 மாதங்களுக்குள்ள உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது. இந்த முதல் 6 மாதங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது விரைவில் ஏற்பட போகுது. உங்களுக்கு முதலாவதாக பார்த்தீங்கன்னா சனியுடைய வக்ர நிவர்த்தி. சனி பகவான் தற்பொழுது மீன ராசியில் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்காருங்க. அந்த வக்ர நிவர்த்தினா என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இத்தனை நாட்களாக கடந்த காலகட்டங்களில் முழுவதுமாகவே உங்களுக்கு சனி பகவான் வந்து ஏழரை சனியாக, அதாவது மைனஸாக கெட்டது மட்டுமே பண்ணிட்டு இருந்தவர் தற்பொழுது வக்ர நிவர்த்தி அடையிறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சனி பகவான் மூலமாகவே ஏற்பட போகுது. ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கர்மாவிற்கு ஏற்ற தண்டனையை வந்துட்டு ஃபஸ்ட்டு கொடுத்துருவாரு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு கர்மா நீங்கள் செஞ்சுருந்தீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு தண்டனையை ஃபஸ்ட்டு கொடுத்துருவார். அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அவர் வந்து நிச்சயமாக ஏற்படுத்தி தருவாருங்க. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா குருவுடைய வக்ர நிவர்த்தி. இத்தனை நாட்களாக உங்களுடைய ராசியில் 2ஆம் இடத்துல குரு பகவான் இருந்ததுனால பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் எல்லாம் அதெல்லாம் இல்லாமையே இருந்திருப்பீங்க. ஆனால் தற்பொழுது பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு அவர் போகிறதுனால அதுவும் லக்னஸ்தானத்தை அவர் போகிறதுனால பொருளாதார ரீதியாக ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதார உச்சத்திற்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் போகிறது வந்து நிச்சயமாக உறுதிங்க. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பயிற்சி. சுக்கிர பயிற்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது 12 ராசிகளுக்குமே பொது பலன்களாகவே பார்க்கப்படுது. இதன் மூலமாகவும் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்பட போகுது. கடைசியாக பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி. ஐயோ, ராகு கேது பயிற்சி சொன்னாவே பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க பயப்படுவாங்க. ஏன்னா அந்த ராகு கேது பயிற்சி நினச்சி ஒரு நெகட்டிவான தாட் பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட எல்லாத்துக்கிட்டையுமே இருக்குது. அதாவது ராகு கேது பயிற்சி காலகட்டத்தில் எல்லாமே கெட்டது நடக்கும், கெட்டது மட்டுமே நடந்துட்டு இருந்திருக்கும், நல்லதே நடக்காது அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க. அப்படி கிடையாதுங்க. இதில் கேது பகவான் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனை அப்படிங்கிறது நிறையவே நீங்கள் சிரமப்பட்டிருப்பீங்க. அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, என்ன நோயினே தெரியாது, ஹாஸ்பிட்டல் போவீங்க, 2000 3000 செலவாயிருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இந்த 2024 இதுலாம் அந்த காலகட்டத்தில் ரொம்ப அதிகமாகவே இருந்திருக்கும். அப்படியே இந்த 2025 வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த 2026 அது முற்றிலுமே வந்து வராதுங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா சரி பண்ணுறது யார் அப்படின்னா முழுக்க முழுக்க இந்த கேது பகவான் மூலமாக உங்களுக்கு அனைத்து விதமான உடல் சார்ந்த பிரச்சனை அப்படிங்கிறது முழுவதுமாக நிவர்த்தியாக போகுது. கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு 10,000 சம்பளத்துக்கோ 15,000 சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேறு வழியே இல்லாமல் செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் நீங்கள் படித்த படிப்பெல்லாம் பிஇ முடிச்சிருப்பீங்க, எம்இ முடிச்சிருப்பீங்க, எம்காம் முடிச்சிருப்பீங்க. முடிச்சிருந்து என்ன சாமி பண்ணுறது? நானும் கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமாக கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணுறேன், குரூப் 4 ட்ரை பண்ணுறேன், குரூப் 2 ட்ரை பண்ணுறேன், போலீஸுக்கு ட்ரை பண்ணுறேன், 3 வருஷமாக படிக்கிறேன், 5 வருஷமாக படிக்கிறேன், 2 வருஷமாக படிக்கிறேன், ஆனால் ஜாபே கிடைக்க மாட்டேங்குது. ஒரு மார்க் பத்தல, 2 மார்க் பத்தல, இந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஆனால் இந்த 2026 நான் அரசு வேலைக்கு போகணும் அப்படின்னு எதிர்பார்க்குற உங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் அரசு வேலைக்கு போகிறது உறுதிங்க. அதை தொடர்ந்து நீங்கள் ஒரு ப்ரைவேட் ஜாப் ட்ரை பண்ணாலும் சரி, ஒரு ஐடி ஜாப்போ இல்லை வந்து வேறு ஏதாவது பேங்க் ஜாப்போ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் நிச்சயமாக அந்த ஜாப் அப்படிங்கிறது 100க்கு 100% நீங்கள் போக போகிறது உறுதிங்க. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடச்சிருக்காது. என்னடா வாழ்க்கை, நம்ம லைஃப் மட்டும் இந்த மாதிரி போயிட்டுருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு இந்த 2026 நிச்சயமாக ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு ஆண்டாகவே உங்களுக்கு பார்க்கப்படுது. கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்கள் அலைஞ்சிட்டு இருக்க நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துருப்பாங்க. இனி அவங்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது. கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறமோ இல்லை உங்கள் கூடயோ நிறைய நபர்கள் வேலைக்கு வந்திருப்பாங்க. உங்களுக்கு நிறைய சலுகைகள் எல்லாமே கிடச்சி நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு போயிருப்பாங்க. ஆனால் நீங்கள் மட்டும் எப்படி வேலைக்கு போய் சேர்ந்தீங்களோ அதே மாதிரி தான் இன்னைக்கு வரைக்குமே கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேல் இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க.
இனி நினச்சது எல்லாமே நடக்கும். தொழில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோருடைய உதவிகள் கிடைக்கும். உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது. ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். அடிச்சு பிடிச்சி நிச்சயதார்த்தம் வரைக்கும் போனால் கூட அக்கம் பக்கம் இருக்கவங்க, தெரிஞ்சவங்க அப்படின்னு கெடுத்து வரக்கு நிறைய நபர்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாதகத்துலேயும் பார்த்திங்கன்னா சுத்த ஜாதகம், ராகுகேது ஜாதகம் இது எல்லாமே இருக்கிறதுனால ஆண்களுக்கு திருமண தடை அப்படிங்கிறது அதிகமாகவே ஏற்பட்டுருக்கு. ஆனால் தற்பொழுது இந்த 2026 முழுவதுமே அது நிவர்த்தியாகி விரைவில் நீங்கள் அனைவரும் திருமண வாழ்க்கைக்குள்ளே அடி எடுத்து வைக்க போகிறீங்க. வாழ்க்கை துணை இழந்த மகர ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது செகண்ட் மேரேஜ் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பாக பேசிடுவாங்களா, ஊர்க்காரங்க தப்பாக நினச்சிருவாங்களா, அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்ட்டு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருக்கீங்க. இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழலும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் இந்த சொசைட்டியில் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்துக்காக இயங்கிய நபர்கள் பார்த்திங்கன்னா விரைவில் உடல் சார்ந்த பிரச்சனையில் இருக்கக்கூடிய அனைத்தும் நிவர்த்தியாகி வரக்கூடிய முதல் 6 மாதங்களுக்குள்ளேயே விரைவில் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். காதலிப்பவர்களுக்கு இந்த 2026 நல்ல ஒரு உகந்த ஆண்டாகவே பார்க்கப்படுது. கடந்த காலகட்டங்களில் வீட்டில் போய் சொல்லும்போது பேரண்ட்ஸ் வந்து தடையாக இருந்திருப்பாங்க, இல்லை ஏதாவது காதல சிக்கல் பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க. ஆனால் இது அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுதுங்க. இந்த காதல் திருமணம் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு 100க்கு 100% சிறப்பாக இருக்க போகுதுங்க. ஓகேங்களா? பொருளாதார ரீதியாக மிகவும் சிரமப்பட்டவங்க தான் நீங்கள் கடந்த காலகட்டங்களில். ஆனால் இந்த 2026 ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடன்களையுமே கட்டி முடிக்க போகிறீங்க. உங்களை விட்டு பிரிந்து போன உறவு, அதாவது பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு சண்டை சச்சரவோ இல்லை மனஸ்தாபத்திலையோ உங்களை வேண்டா வெறுப்பாக விட்டுட்டு போனவங்க எல்லாமே மீண்டும் உங்களை வந்து தேடி வந்து உங்கள் கூடயே ட்ராவல் பண்ண போகிறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா பல நாள் உறவு பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு ரீசன்னால் போனவங்க மீண்டும் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே ஐக்கியமாகி உங்களோட ட்ராவல் பண்ணி இவர்கள் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் வரப்போகுதுங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கோங்க. எதையுமே யார்கிட்டையுமே ஷேர் பண்ணாத வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அப்படி நீங்கள் நம்பி ஷேர் பண்ணும் பட்சத்தில் அந்த நபர் உங்களுக்கு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் பிரச்சனை கிடையாது. அவை உண்மையாக இல்லாத பட்சத்தில் மிகப்பெரிய சிக்கலும் பிரச்சனையும் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. மகர ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். சில இடங்களில் வேலைகள் சோதனையை உண்டாக்கும், சில இடங்களில் சாதனையாக இருக்கும்.
உத்தியோக ரீதியாக சில சிரமங்கள் வரலாம். ஆனால் எதிர்பார்த்த பதவி உயர்வு, வேலை மாறுதல் தள்ளி போகலாம். வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி மன அமைதி உண்டாகும். பிள்ளைகளால் மருத்துவ செலவுகள் வரலாம். அதிகாரப்பூர்வமான பலன்கள். உத்தியோகம் பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் பொறுப்பான சூழல் இருக்கும். வேலையில் கவனத்தை சிதற விடாமல் நீங்கள் கவனமாக இருக்கணுங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் விற்பனை அதிகரித்து பொருள் வரவு உண்டாகும். புதிய முதலீடு செய்ய ஏற்ற நேரம். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த பாதிப்புகள் நீங்கும். பிள்ளைகளின் ஆசையால் செலவு உண்டாகலாம். குடும்பத்திற்காக வருமானத்தை அதிகரிப்பதில் கவனம் செலுத்தலாம். கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வெற்றிகரமான வாய்ப்புகளை பெறுவீங்க. புதிய முதலீடுகளை நிதானமாக ஈடுபட வேண்டும். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி ஏற்ற இறக்கமான பலன்களை கொண்டு வந்து சேர்க்கும். budhan இரண்டாம் இடத்தில் இருப்பதால் பேச்சு திறமையால் செல்வாக்கை அதிகரிப்பீங்க. நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா வரவு செலவுகளில் கவனமாக இருக்க வேண்டும். புதிய முதலீடுகளை நிதானமாக செய்ய வேண்டும். இந்த காலகட்ட மகராசிக்காரங்களுக்கு தங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் மேன்மைக்காக உழைக்க வேண்டும். பண விஷயத்தில் மிக எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். மேலும் பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழலே காணப்படும். சுப நிகழ்ச்சிகளால் வீடு களை கட்டும். பிள்ளைகளால் அனுகூலம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரும் வாய்ப்பு ஏற்படும். உறவினர்கள் வருகையால் ஆதாயம் உண்டாகும். பழுதான மின்சார மின்னணு சாதனங்கள் மாற்றி புதிதாக வாங்குவீங்க. தந்தை வழியில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். தந்தையின் உடல் நலனில் அக்கறை தேவை. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக செல்ல நினைத்த புண்ணிய தலங்களுக்கு சென்றுட்டு நீங்கள் வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வருவீங்க. குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் ஆலோசனைகளுக்கு முக்கியத்துவம் தருவாங்க. ஷேர் மூலம் பணம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. தாய் மாமன் வழியில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும் என்றாலும் அதனால் பாதிப்பு எதுவும் ஏற்படாது. உணவு விஷயத்தில் கவனமாக இருக்கணுங்க. அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். சக பணியாளர்களிடம் போதுமான ஒத்துழைப்பை எதிர்பார்க்க முடியாது. அதிகாரிகளை அணுகும் பொழுது பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் எவ்வளவுக்கு எவ்வளோ உழைக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளோ லாபம் கிடைக்கும். பற்று வரவு சுமூகமாக நடைபெறும். மறைமுக போட்டிகளை முறியடிப்பீங்க. சக வியாபாரியுடன் இணக்கமாக பழகுவது நன்மை தரும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சற்று சிரமம் தரும் காலகட்டமாக இருக்கும். ஆனால் பெரிய அளவில் பாதிப்பு எதுவும் இருக்காது. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். வாக்குவாதத்தில் திறமையுடைய அதே வேளையில் மனசாட்சிக்கும் இடம் கொடுத்து நடக்கும் மகர ராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் காரிய தடை தாமதம் ஏற்படலாம். உஷ்ணம் சம்பந்தமான நோய் ஏற்படுத்தும் வீண் பயம் ஏற்படும். ஏற்கனவே செய்த காரியங்களுக்கான பலனை அடைய வேண்டியிருக்கும். சிலர் வீட்டை விட்டு வெளியில் சென்று தங்க நேரிடலாம். வீண் வழக்கு விவகாரங்கள் வரலாம். எச்சரிக்கையாக செயல்படுவது நன்மை தரும். சுக்கிரனுடைய சஞ்சாரத்தால் வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் வரலாம். சிலர் வெளியூர் பயணம் செல்வீங்க. எதிர்பாலினத்தவருடன் பழகும் பொழுது கவனம் தேவை. தொழில் வியாபாரம் சுமாராக நடக்கும். பார்ட்னர்களுடன் சேர்ந்து தொழில் செய்பவர்கள் கவனமாக செயல்படுவது நன்மை தரும். கடன் தொல்லை தலை தூக்கலாம். எச்சரிக்கையாக இருப்பது நன்மை தரும். மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. அந்த வகையில் உத்திராட நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் மதிப்பும் மரியாதையும் கூடும். கணவன் மனைவிக்கிடையே இருந்தமான வருத்தங்கள் நீங்கும்.
பிள்ளைகள் உங்களது சொல்படி நடப்பது மனதுக்கு இதமளிக்கும். செயல்திறன் அதிகரிக்கும். சில நேரங்கள் உங்கள் வார்த்தைகளால் பிரச்சனைகள் வரலாம். அடுத்ததாக thiruvonam நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் எந்த சூழ்நிலையுமே பிறர் மனம் நோகும்படியான வார்த்தைகளை உபயோகிக்காதீர்கள். யாருக்காவது ஏதேனும் வாக்குறுதிகள் கொடுத்திருந்தால் அவைகளை உடனடியாக நிறைவேற்றுங்கள். திருமணத்திற்கு நல்ல வரனாக அமையும். தொழில் வியாபாரம் சுறுசுறுப்படையும். அடுத்ததாக அவிட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் வியாபார விரிவாக்கம் செய்வது பற்றி ஆலோசனை மேற்கொள்வீங்க. அரசாங்கம் தொடர்பான காரியங்களில் சாதகமான பலன் கிடைக்கும். முதலீடு செய்வதற்குண்டான பண வசதி வந்து சேரும். கடன் தொல்லை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். கூட்டு தொழில் செய்பவர்கள் தங்கள் பங்காளிடம் பரிவுடன் நடந்து கொள்வாங்க. அடுத்ததாக உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்தோம்னா ஆஞ்சநேயரை வணங்கி வர எல்லா நன்மைகளும் உண்டாகும். மனக்குழப்பம் நீங்கி தைரியம் உண்டாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான கிழமைகள்னு பார்த்தீங்கன்னா திங்கள், budhan, வெள்ளி. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள்னு பார்த்தீங்கன்னா 5, 7, 9. இந்த எண்களை அதிகமாக பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டத்தை அதிக அளவில் ஈர்த்து கொடுக்கும். வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விட்டுறாதீங்க. கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.